ஜெய் ஸ்ரீராம். ஓம் நம சிவாய. ஆன்மீக உறவுகளே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து மினி கும்பமேளான்னு இப்போ ஒன்று நடந்துகிட்ருக்கு prayagraj இல். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் prayagraj அப்படிங்கிற இடத்துல mini kumbh Mela நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த மினி கும்பமேளாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக ஆசைப்பட்றேன். இதை வந்து மகமேளா அப்படின்னு சொல்கிறாங்க. மகமேளா, இப்போ நம்ம மாசி மகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இந்த மாதத்துக்கு வந்து மகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லப்படுது. இந்த மகமேளா வந்து ஒரு இந்து தர்மத்தின் மிக முக்கியமான ஆன்மீக விழா. இது இது வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விழா இந்து தர்மத்துக்கு. ஒரு ஒரு வருஷமும் இந்த மக மாதத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் prayagraj நகரில் இந்த திரிவேணி சங்கமத்தில் இது நடக்குது. இந்த திரிவேணி சங்கமம் என்ன அப்படின்னா என்னன்னா, கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி இது மூணு புனித நதிகளும் சங்கமிக்கிற ஒரு இடம் தான் prayagraj. இதுக்கு முன்பு வந்து பிரயாக் அப்படிங்கிற வார்த்தையில் இதை இந்த ஊரை அழைச்சிருக்காங்க. அப்புறம் வேதங்கள், புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம் எல்லாத்துலேயுமே இந்த புனித ஸ்தலம் ஒரு குறிப்பிட்ட இடத்த பிடிச்சிருக்கு. இதுக்கு வந்து தீர்த்தராஜா அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. இந்த மகமேளா வந்து வருஷ வருஷம் ஜனவரி மாதம் நடக்கிறது. இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மூணாம் தேதி, அதாவது பௌஷ பௌர்ணமி அன்னைக்கு இந்த மகமேளா ஆரம்பித்து முடியறது எப்போ அப்படின்னா பிப்ரவரி பதினஞ்சு மகா சிவராத்திரி அன்னைக்கு முடியுது. மொத்தம் நாற்பத்தஞ்சு நாட்கள். சரி, ஏன் இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் மட்டும் இது நடக்குது, இந்த நேரத்தில் மட்டும் ஏன் அங்கே ஸ்நானம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த மாதத்தில் மட்டும்தான் அந்த ஆன்மீக சக்தி இந்த நதி நீரில் ரொம்ப அதிகமாக, அளவுக்கு அதிகமாக இருக்குமா இந்த நாற்பத்தஞ்சு நாள் மக மாதத்தில். இதில் நீராடுறதுனால நிறைய விஷயங்கள் ஆன்மீக சுத்திகரிப்பு மனிதனுடைய ஆன்மாவுக்கு நடக்குது அப்படிங்கிறது நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ம இந்த மக மாதத்தில் ஸ்நானம் பண்ண, இந்த குளிர்ந்த நீரில் ஸ்நானம் பண்ணும்போது ஆன்மா வந்து ரொம்ப தூய்மை அடையுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அங்கமாக அங்கே கருதப்படுது. இந்த அதனால தான் இந்த அனுஷ்டானத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க உத்தரப்பிரதேச மக்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே கல்பவாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்பவாசம்னா என்னென்னா, இந்த நாற்பத்தைந்து நாட்கள் வந்து அங்கேயே ஒரு டென்ட்டு போட்டு நிறையா மக்கள் குடிய அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன விஷயம்னா, எளிய வாழ்க்கை, சாத்வீக உணவு, தினசரி ஸ்நானம், இந்த ஜபம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால அவங்களுடைய ஆன்மீகம் ரொம்பவே ஆன்மீகம் வந்து இந்த ஆன்மாவை சு ரொம்ப சுத்தப்படுத்துது அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே நடக்குது. இது இது வந்து முக்கியமான, ரொம்ப முக்கியமான விஷயம். அது கட்டாயமும் இல்லை, ஓகேங்களா? இந்த கல்பவாசம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, திரிவேணி சங்கமத்து அந்த கரையில் வாழ்ந்து மேற்கொள்ளும் அனுஷ்டானம்னு சொல்கிறாங்க. இந்த மகமேளால ரொம்ப முக்கியமான நாட்கள் என்னென்னா, பௌஷ பௌர்ணமி, ஓகேங்களா, மகர சம் சங்கராந்தி, அப்புறம் மௌஷி அமாவாசை, இதெல்லாம் வசந்த பஞ்சமி, அப்புறம் திரும்ப வர மக பௌர்ணமி, இதோட மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிவுற்றுது. மகா சிவராத்திரியோட இந்த கும்பமேளா நிறைவடையுது. இங்கே வந்து ஸ்நானம் பண்ணிட்டு தானம் செய்தால் பல ஜென்ம பாவங்கள் குறைவதா குறையிறதா சொல்கிறாங்க. இந்த திரிவேணி சங்கமத்தில் வந்து ஸ்நானம் பண்ணுறதோடைய பலன் என்னென்னா, கங்கை வந்து சத்துவ குணம், யமுனை தமோ குணம், சரஸ்வதி வந்து ரஜோகுணம். இந்த மூன்று சங்கமம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மனுஷனுடைய மனசை சமநிலைக்கு கொண்டு வருமா, அவங்களுடைய ஆன்மீக சக்தியை அதிகரிக்குமா. இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து இந்த இடத்துல சாதுக்கள், சித்தர்கள், யோகிகள், சன்னியாசிகள்லாம் ஒன்றா கூடி உட்காந்து வேத பாராயணம் வந்து செய்வாங்களாம். அதே மாதிரி இந்த மேலாவோட ஸ்பெஷல் என்னென்னா, சமத்துவ சிந்தனை வந்துடும். அதாவது பணக்காரன், ஏழை, கோடீஸ்வரன் எல்லாருமே ஒரே இடத்துல ஸ்நானம் பண்ணி தான் ஆகணும். இதுதான் வந்து ஒரு ஆன்மீகத்தோடைய சமத்துவ தத்துவம். ஒரே வரியில் சொன்னால், மக மேளா வந்து இந்த கும்பமேளா வெறும் நீராடல் மட்டும் இல்லைங்க. இதில் தானம், தபசு, பித்ரு ஆசீர்வாதம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப உயர்நிலைக்கு கொண்டு போகும், பெரிய ஆன்மீக மாற்றத்தை கொடுக்கும். அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீரடி சாய்நாதனுடைய ஆசீர்வாதத்தோடையும் எல்லாம் வல்ல ஈசனுடைய ஆசீர்வாதத்தினாலையும் இந்த கும்பமேளாவில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிது. ஓம் நம சிவாய, ஹர ஹர மகாதேவா, ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம்.